ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க எல்லாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பயங்கர திருப்பம் ஒரு 10 நிமிஷம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆக வேண்டும். அந்த 10 நிமிஷம் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத லைட்டாக கிளான்ஸ் மாதிரி சொல்லிடுறேன். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இன்றைக்கி பாய்ஸ் வந்து வின் பண்ணி சும்மா வேறு லெவலில் வின் பண்ணிட்டாங்க. ஸோ சிவகுமார் அவர்களுக்கு வந்து தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவர் இந்த வட்டம் சேவ்டு, ஓகேங்களா. அடுத்து இந்த ராஞ்சாகம் டாஸ்கில் எல்லாத்தோடைய இன்ட்ரோ முதல் சாச்சனா அப்படியே உள்ளே வராங்க. சாச்சமா தேவி ராணவ கேசரி மாதிரி கேசரி உள்ளே வந்து வராரு. ஸோ நம்ம ராணவ். ஸோ எல்லாத்தோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதை தாண்டி மொதல் வந்து சின்ன சின்ன ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஆக்சுவலாக என்னென்னா ஜெஃப்ரி வந்து ரூல் மீறுறாரு, உக்கி போடுறாரு. விஷால் வந்து ஒரு தப்பு பண்ணுறாரு. ஸோ அப்போ வந்து அவர் நாடு வாழ்க குலம் வாழ்க அப்படின்றாரு. இப்போ என்னென்னா செங்கோலை எடுத்து வச்சிடுறாங்க பாய்ஸ் டீம்லேருந்து, ஓகேங்களா. கேர்ள்ஸ் டீம்லேருந்து செங்கோலை எடுத்து வச்சிடுறாங்க. அது போக ஒரு 5 பொருட்களை வந்து எடுத்து வச்சிடுறாங்க, ஓகேவா. ஸோ இந்த மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது யார் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு வேவு பார்ப்பதற்காக மஞ்சரி வந்து போகிறாங்க. உள்ளே மொதல் போகும்போது பார்த்துட்டு வராங்க, ஒரு வேவு பார்த்துட்டு எதுவும் கிடைக்கல. இரண்டாவது போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க கரெக்டாக. ஸோ பார்த்துட்டு அவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ அதுக்குள்ளே இன்னொருத்தன் பார்த்துட்டாங்க. பிடிக்க வராங்க. பிடிக்க வந்தோடனே அவங்களுக்காக தர்சிகா வந்து சரண்டர் ஆகுறாங்க, ஓகேவா. அந்த மாதிரி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை எடுத்து கும்பிட்றாங்க. உடனே ஓகே அப்போ எங்கள் நாடை பற்றி பெருமையாக பேசணுன்னே அது பண்ண மாட்டேன்றாங்க. அப்போ அவங்க ஒரு தண்டனை பண்ணலை. பாய்ஸ் சைடில் எவ்வளோ ஆக்டிவாக பண்ணுறாங்க பாருங்கள். விஷால் பண்ண தப்புக்கு பண்ணுறான், ஜெஃப்ரி பண்ண தப்புக்கு உக்கி போட்டு போகிறான். தர்ஷிகா வந்து என் நாட்டை கேவலப்படுத்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இது ஒன்று. அதுக்கடுத்து சௌந்தர்யா வந்து திருட போகிறாங்க அந்த அக்கா. ஸோ சௌந்தர்யா திருடுற ஜெஃப்ரி போட்டு மாட்டிக்கிட்டேன். மாட்டிட்டு இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அவங்களும் சொல்ல மாட்டுறாங்க, அவங்களும் வந்து கிளம்பிடுறாங்க. என்னடா இது தண்டனை தானடா, இது கூட ஸ்போர்ட்டியாக பண்ண மாட்டீங்களா? அதை கேட்டால் எங்கள் நாட்டை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு அகப்பட்டு போயிடுச்சு, மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா இதுக்கு ஒரு வாக்குவாதம் வருது. தீபக் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னங்க ஒரு விஷயம் கரெக்டாக பிளான் பண்ண மாட்டீங்க, தப்பு தப்பாக வந்து செய்கிறீங்க, மாட்டிக்கிறீங்க, மாட்டினா தண்டனை கொடுக்க மாட்டீங்க, இது ஒரு அரசாங்கமே இல்லை, வேஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து ஏங்க நீங்கள் எதுக்குங்க வரீங்க, நீங்களா வந்து அரசர் தீபக் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தீபக்கை போட்டு ஓட்டி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வாக்குவாதம் தான் போயிட்டு இருக்கு. இந்த கேப்பில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத அளவு ஒரு சம்பவம். அதாவது நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்களை எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதாவது சௌந்தர்யாவுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக தீபக் வந்து சௌந்தர்யா கூப்பிடுறாரு. வெளியே போகிறாப்புலையும் முத்துக்குமரன் ஒரு திருட்டு வேலையை பார்த்துட்றாப்புல, சரியா. அதாவது என்னன்னா பொம்மையை தூக்கிட்டு வரும் பொழுது பொம்மையை பிடிச்சிருது வர்ஷினி. பிடிச்சிட்டு இவங்க திருடுறாங்கன்னொடனே வெளியே வந்து திருட்டு பலி கட்டுறாங்க. திருட்டு பலி கட்டும் பொழுது நாங்கள் வந்து பண்ண முடியாது, நீங்கள் எதுவும் காலிலேருந்து 2 விதிமீறல்கள் பண்ணியிருக்கீங்க, தர்ஷிகா வந்து இது பண்ணல, சௌந்தர்யா பண்ணல, சௌந்தர்யா வந்து செங்கோல் அவங்க சரியாக சொல்லல. ஏன்னா குச்சி குச்சின்னு இருந்தாங்க. சௌந்தர்யா பண்ணது இந்த எபிசோடில் தப்பு தான். ஏன்னா ஒரு தடவை சொல்லிட்டாங்க செங்கோல்னு, திருப்பி திருப்பி அந்த குச்சி காணும் குச்சி காணுன்றதுனால கடுப்பாயிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யாவுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது முத்துக்குமரனுக்கு எது நாங்கள் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை வந்து சேஃப் கார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்குது. இதுக்கு நடுவில் நிறைய பாடி ஷேமிங் நடக்குது. ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் தகுதி இல்லை, அவன் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். அதாவது நீங்கள் ஞாபகம் இருக்கா, எம்சிஆர்எஸ்என் 23ஆம் புலிகேசியில் நாசர் வந்து இப்படி இருப்பார், பின்னாடி வந்து மீசையை வச்சுட்டு அவன் நிற்பான். அந்த மாதிரி தான் ராணுவ வந்து இன்னைக்கு ஃபுல்லாக எபிசோடில் கேரி அவுட் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து ராணுவ மேலே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து எபிசோடில் போயிட்டு இருக்கு. கரண்ட்டாக ரன் ஆகி முடித்தோடனே வேற லெவலில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் களிமண் டாஸ்கில் வந்து பாய்ஸ் தான் வின் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. பட் ஒரு ட்விஸ்டர் இந்த மாதிரி பாதுகாக்கணும் நைட்டெல்லாம், ஏன்னா அது போயிடுச்சுன்னா கஷ்டம், பண்டமாற்று முறை வரும், அப்போ மரம் எழுது அது இருக்கணுன்றோடனே பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் அடுத்து வந்து இன்ஸ்பெக்ஷன் வருது. ஸோ படைத்தளபதி ரெண்டு பேரும் வந்து செஞ்ச பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேவு பார்க்குறாங்க, எப்படி இருக்குது, என்ன பொருள் கொடுக்கலாம், மேக்ஸிமம் எவ்வளோ காசு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வேவு பார்த்துட்டு அதில் எவ்வளோ காசு வருது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. 200 ரூபாய் 300 ரூபாய் அப்படின்ற மாதிரி தான் காசு போகுது. ஸோ பாய்ஸ் டீம் கொஞ்சம் அதிகமாக தர்றாங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து நிறையா காசு வந்து எடுத்துடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு நடுவில் இந்த டாஸ்க் முடிவது அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுது. அறிவித்தவனே தான் முத்துக்குமரனுக்கும் சாச்சனாவுக்கும் சும்மா வேற லெவலில் சண்டை நடக்குது. சரிங்களா? அதாவது முத்துக்குமரன் அவர்களை அடிச்சு தூக்குறாங்க சாச்சனா. ஆனால் எல்லாத்துக்கும் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் வந்து பல் செட்டுன்னு சொல்லியிருப்பார் போல சாச்சனாவை. நான் அதை ஒன்று தான் சொன்னேன், எதுக்கு சொன்னேன்னு தெரியாமல் பேசாத, எது சொன்னது தெரியாமல் பேசாத. இல்லை நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா உங்களை மட்டும் சொல்லல, எல்லாருமே பாடி ஷேம் பண்ணுறாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் சார் நம்ம பாட்டியை வந்து மூதாட்டி வயசானவங்கன்றாங்க. ஏங்க மூதாட்டியை மூதாட்டின்னு சொல்லாமல் பின்ன என்ன கிளவாட்டின்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்குறப்ப கொஞ்சம் வாக்குவாதம் வருது, கொஞ்சம் ஹீட்டாக போகுது. மஞ்சரி வந்து கடைசி உள்ளே வந்துடுறாங்க. அம்மா போதும்மா, இப்போ தான் டாஸ்க்கு சும்மா ஆனால் பறக்க முடிஞ்சிருக்கு, இவனுங்க வேற உயிர் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிட்றாங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து விட்டுறாங்க. ஸோ அதில் சாச்சனா அவர்கள் சொல்கிற அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கும்படி இருந்தாலும் அவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. ராணுவ மொத மொத கலாய்ச்சது, நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கடைசி வரைக்கும் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அவனை, நீ ஒரு டம்மி பீஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களும் கலாய்க்க தானே செய்வாங்க, புரியுதா அவங்களுக்கு? ஸோ இதெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக அதான் முத்துக்குமரன் சொல்லிட்டு போயிட்டார், இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணதுனால தான் நாங்கள் பண்ணுறோம், இனிமேல் நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறியா, என்ன சொல்கிறான்னு சொல்லி சாச்சனா வந்து ஒரே போட்டு ஒரு மிதி மிதித்து ஓரமாக உட்கார வச்சிட்டாரு முத்துக்குமரன். அதனால் எதுவுமே பண்ண முடியல, சாச்சனாவால் வீலும் கத்திக்கிட்டு தான் இருந்துச்சு, மற்றபடி ஒன்றுமே சொல்ல முடியல. சரிங்களா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து இதெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு சரியான ஒரு ட்ராமா, அதை வந்து சொல்லி நம்மளால் சிரிக்காமல் இருக்க முடியாது. என்ன அப்படின்னா, இந்த சிறுவண்டு சாச்சனா இருக்கு பாருங்க, அது உள்ளே போய் செங்கோல் இங்கோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு 3 வால் வந்துருச்சு, கையில் எடுத்துகிட்டு வந்துருச்சு, கிடைக்கிறதெல்லாம் அள்ளி போட்டு வந்து உட்காந்துருச்சு. ராணுவ பார்த்துட்டான். பார்த்துட்டு சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேரம் பேசுகிறப்ப அவன் போய் இன்னொரு பால்லாம் எடுத்துகிட்டு வெளியே வர்றப்ப செங்கோல் எடுத்துகிட்டு வரான். எங்கிட்ட கொடுன்றான், நான் கொடுக்க முடியாது அப்படின்ற ஆளுங்க, நான் இப்போ இதை எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்புறம் பேரம் பேசி வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு செங்கோலையும் வாழையும் கொடுத்துட்றேன், அவங்க எங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்க செங்கோல் எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. ஸோ இப்போ வந்து ஒன்றுமே கிடையாது, இன்னும் சின்ன சின்ன பொருட்கள் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது.
ஸோ ஆட்டத்தை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு வச்சிட்டாரு நம்ம ராணவ். சரியா? ரயான் வந்து பார்த்துட்டு, என்னடா இதுக்கு தான்டா காலில் இருந்து இவ்வளோ தூரம் ஆடிட்டு இருந்தோம், இப்போ ஏன்டா அப்படியே தாரவாத்து கொடுத்துட்டு அப்படின்ற மாதிரி அவரை போட்டு கலாயிச்சு. ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உள்ள எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. முத்துக்குமரன் விஷால்லாம் இப்போ உள்ளே போனால் சண்டே ஆயிரும், அவங்க ஃபன்னாகவே பண்ணிகிட்டு இருக்கட்டும், நம்ம அப்படியே உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாங்க. ஸோ கடைசி டாட்டா காட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து சிரிப்பாகவே முடிஞ்சிருச்சு. ஒரு பெரிய கண்டென்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்காங்க. பட் அது ஃபன்னாக இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மக்களுக்கு கிரிஞ்சாக தான் இருந்தது. பட் 1 ஹவர் எபிசோட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஓகே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி எடிட்டிங் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்தது. ஓகேவா? இப்போ ஓட்டிங்கில் முத்துக்குமரன் தான் சும்மா அடிச்சு நொறுகுறாப்புல. இரண்டாவது சௌந்தர்யா, சௌந்தர்யாவுக்கு வாக்குகள் குறைந்த வண்ணம் இருக்கின்றது. விஷாலுக்கும் அதே தான் நிலைமை. ராணவுக்கும் அப்படியே ஸ்டேபிள் ஆகிடுச்சு, எதுவும் வரமாட்டேங்குதுன்னா எதுவும் பண்ணல இல்லை யாருமே. முத்துக்குமரன் அவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு, அதனால் அவருக்கு ஓட்ஸ் இருக்கலாம். சௌந்தர்யா இந்த டாஸ்கில் அப்படியே ஒன்றுமே இல்லை, அப்படியே கவுந்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஒரே ஒரு இஷ்யூ தான், அந்த செங்கோல் இஷ்யூ தான். அதுவும் அவங்க மேலே தான் தப்பு. ஏன்னா எவ்வளோ தடவை சொல்லுவாங்க செங்கோல் செங்கோல்ன்ட்டு, அது திருப்பி திருப்பி குச்சி குச்சின்றது தப்பு தான். அப்புறம் ஜாக்லினுக்கும் இந்த இதில் பெரிய ஸ்கோப் இல்லை, இந்த ஸ்டாஃப்ஸ்லாம் அவங்களுக்கும் இல்லை. அருண் பிரசாத்துக்கும் வந்து இந்த களிமண் பொம்மையை செஞ்சதை தவிர மற்றபடி எந்த இம்பாக்டும் இல்லை. ஸோ அதை வந்து ஆறாவது இடத்துல இருக்கார். அடுத்து பவித்ரா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஓட் ரைஸ் ஆகிருக்கு, ஒரு பாயிண்ட் ஒரு 4% வந்து ரைஸ் ஆகிருக்கு. ஆனந்திக்கும் ரைஸ் ஆகிருக்கு. ஏன்னா அவங்க இன்றைக்கி அருண் கூட ஒரு காம்பினேஷன் பண்ணாங்க ஒரு மனைவியாக, அது அற்புதமாக இருந்தது. ரஞ்சித் அவ்வளோ நேரம் வந்து உருக உருக பேசிகிட்டு இருந்தால் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை போடவே இல்லை இன்றைக்கி, அது ஒரு வருத்தமாக இருந்தது. அப்புறம் ரயான் சுத்தம் ராஜகுரு வேஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ அவருக்கு ஓட்டு கம்மியாக இருக்குது. லாஸ்ட் 4 இடங்களில் தர்ஷிகா, சிவகுமார், வர்ஷினி வெங்கட், சாச்சனா. ஸோ சாச்சனா இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் விஜய் சேதுபதியோட அப்பா அதை விடுவாரா இல்லை சாச்சனா வெளியே தூக்காமல் முடிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.